மத்தேயு 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். இந்த வேத வசனத்தில் நாம் பார்க்கும்போது நட்சத்திரம் அந்த சாஸ்திரிகளுக்கு முன்பாக சென்று வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி வழி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த நட்சத்திரமானது அந்த சாஸ்திரிகளை சரியான பாதையில் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் சாஸ்திரிகள் வழிமாறி போய்விட்டார்கள். இந்த வேத வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரம் சரியான பாதையில் போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் சாஸ்திரிகள் எருசலேம் அந்த பகுதிக்கு வருகிறாங்க. அவங்க வந்த உடனே என்ன நடக்குது? பெத்லகேம் பக்கத்தில் வந்த உடனே அவங்க ராஜா எங்கே தான் பிறந்திருப்பார்? அரண்மனையில் தான் பிறந்திருப்பாருன்னு சொல்லி அவங்க நட்சத்திரம் வழிகாட்டுதலை விட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா வழி மாறி என்ன செஞ்சிட்டாங்க, அங்கே ஏரோதினுடைய அரண்மனைக்கு என்ன செய்துட்டாங்க, போயிட்டாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் அந்த நட்சத்திரம் என்ன செய்ததாம்? சோர்ந்து போகலை. அந்த நட்சத்திரம் அறிந்திருக்கும், நான் சரியானதான வழிகாட்டினேன், ஏன் இவங்க என்னை விட்டுட்டு அந்த ராஜ அரண்மனைக்கு போனாங்கன்னு சொல்லி இந்த நட்சத்திரம் என்ன செய்யலை, அந்த தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நிறுத்தலை. அதற்கு பதிலாக நட்சத்திரம் என்ன செய்ததாம், அதே இடத்துல நின்றது. திரும்ப சாஸ்திரிகள் வருகிறாங்க, அந்த நட்சத்திரத்தை பார்க்குறாங்க. திரும்ப அந்த நட்சத்திரம் என்ன செய்கிறது, வழிகாட்டுகிறது. இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்யணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த நட்சத்திரத்தை போல என்ன செய்யணும், கர்த்தரை நம்ம என்ன செய்யணும், சரியாக என்ன செய்யணும், பின்பற்றணும். இந்த நட்சத்திரம் என்ன செய்யவே இல்லை, தவறான பாதைக்கு போகவே இல்லை. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் சரியான பாதையில் செல்லணும், தவறான பாதையில் என்ன செய்திடக்கூடாது, போய்விடக்கூடாது. நாம் சரியான பாதையில் சோர்ந்து போகாமல் நம்ம என்ன செய்யணும், சரியான பாதையில் செல்லணும். ஒருவேளை அந்த நட்சத்திரம் நான் சரியான பாதையில் போகிறேன், ஆனால் என் பின்னாடி வர்றவங்க தவறான பாதையில் போகிறாங்களேன்னு சொல்லி சோர்ந்து போகலை. இன்றைக்கு இந்த உலகத்தில் எதை பார்த்து சோர்ந்து போகிறாங்கன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் மற்றவர்களை பார்த்து என்ன செய்கிறாங்க? சோர்ந்து போகிறாங்க. மற்றவர்களை பார்த்து சோர்ந்து போகிறாங்க. அது மாத்திரமல்ல, அவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுகிறதற்கு அநேக காரியங்கள் தடையாக இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுகிறதற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்தை போல சரியான பாதையில் நாம் செல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய முடியலாம்? இந்த உலகத்தில் கர்த்தருக்காக என்ன செய்யலாம்? வாழலாம். வேதத்தில் பார்க்கிறோம், கலாத்திய திருச்சபையை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இந்த கலாத்தியர் அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அதிகாரம்தான், ஒரு 6 அதிகாரம்தான் அந்த அதிகாரம் இருக்கும். இந்த அதிகாரத்தை எடுத்து வைத்துக்கொள்வோம் என்றால், இந்த கலாத்திய திருச்சபை ஒரு ஆவிக்குரிய திருச்சபை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, நான் வந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தேன், ஆனால் நீங்கள் என்ன செய்தீங்க? அதை தேவனுடைய வார்த்தையை போல என்ன செய்தீங்க? ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருச்சபையை பார்த்து வேதனையோடு சொல்லுவார். ஆனால் இவ்வளவு சீக்கிரத்தில் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டீங்களேன்னு சொல்லி அந்த கலாத்திய திருச்சபையை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் வேதனையோடு சொல்வார். காரணம் என்ன? அந்த கலாத்திய திருச்சபை ரட்சிக்கப்பட்டு சரியான பாதையில் செல்லுகிறது. ஆனால் அந்த திருச்சபை இப்போ திசை மாறி என்ன போயிட்டு அந்த சாஸ்திரிகளை போல திசை மாறி அந்த திருச்சபை என்ன செய்யுது? தவறான பாதையில் கடந்து சென்றுட்டு. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் வேதனையோடு சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் எந்த சூழ்நிலையிலும் என்ன செய்திடக்கூடாது? திசை மாறிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் என்ன செய்யணும்னா சரியான பாதையில் செல்லணும். என்ன நடந்தாலும் சரி, ஒருவேளை நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கலாம், நினைத்த காரியம் நடக்காமல் இருக்கலாம், சரியான பாதையில் செல்லணும். இன்றைக்கி ஒரு உண்மை சம்பவத்தை கேட்டேன், அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்னவென்றால், ஒரு திருச்சபைக்கு ஒரு குறிப்பிட்ட குடும்பம் ஆலயத்துக்கு காலையில் 9 மணி ஆராதனைனா 8:45லேருந்து ஒரு 8:50க்கெல்லாம் சர்ச்சைக்கு வந்துடுவாங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு முன்னாடி சர்ச்சைக்கு வந்துடுவாங்க. அந்த குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு வாலிபன் நான் அந்த பிரசங்கம் பண்ணும்போது கேட்டேன். என்ன அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட குடும்பம் ஆலயத்தை நேசிக்கிறவங்க, ஆலயத்துக்கு சரியாக வர்றவங்க, ஆலய ஆராதனையை மிஸ் பண்ணவே மாட்டேன்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்ட அந்த குடும்பம் ஒரு நாள் காலையில் 8:50க்கு வந்தாங்க. வந்து ஆலய ஆராதனையெல்லாம் முடித்தாங்க. முடித்த உடனே முன்னாடி வந்து போதகர்கிட்ட சொன்னாங்க, ஐயா எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா என் பையன் இறந்துட்டான், அப்போ அவங்க ஷாக்காக கேட்குறாங்க, என்னையா சொல்கிறீங்க, பையன் இறந்துட்டான்னு சொல்கிறீங்க, சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த போதகர் கேட்குறாரு. ஐயா, என் மகன் என்ன செஞ்சிட்டான், காலையில் இறந்துட்டாரு. அப்போது காலையில் பையனை பார்த்தேன், இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் நான் என்ன செய்யக்கூடாது, ஆண்டவரை பின்பற்றுகிறத நான் என்ன செய்யக்கூடாது, ஆலயத்துக்கு போகிறத விட்டுறக்கூடாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகிறத என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. அதனால் நான் என்ன செய்யணும், சர்ச்சுக்கு வந்துட்டு ஆலய ஆராதனை முடிந்த உடனே தான் என்ன செய்யணும், அடுத்து அடக்க வேலையை நான் செய்யணும்னு சொல்லி அந்த குடும்பம் சொன்னதை கேட்டு அந்த சபையாரே வியந்து போயிட்டாங்க. போதகர்லாம் வியந்து போயிட்டாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, பைத்தியக்காரி மாதிரி பேசுகிறீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிட்டா, பையன் அங்கே இறந்துருக்கான்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி சர்ச்சுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஐயா, என் வாழ்க்கையில் ஆலய ஆராதனைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், வராமல் இருக்க மாட்டேன். எனக்கு முக்கியம் பிரதானமான வேலை என்னதான், ஆலய ஆராதனைக்கு வர்றது தான். இரண்டாவது தான் எங்கே போனோம், என் குடும்ப வேலை மற்ற காரியங்களை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சபையாரெல்லாம் அந்த அடக்க ஆராதனைக்கு போய் என்ன செய்தாங்க, எல்லாரும் போய் நின்று அந்த அடக்கத்தை என்ன செய்தாங்களாம், செய்து முடித்தாங்களாம். அந்த குடும்பம் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க, சாட்சியாக இருக்கிறாங்க. ஆலய ஆராதனை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எக்காரணத்தை கொண்டு என்ன செய்ய மாட்டோம், விட மாட்டோம். நட்சத்திரத்தை போல இந்த நட்சத்திரமும் அதை தான் கற்றுக் கொடுக்கிறது. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நான் என்ன செய்வேன், ஆண்டவர் நோக்கி கர்த்தர் எனக்கு எதை நியமித்திருக்கிறாரோ அந்த பாதையில் ஆண்டவருக்கு நேராக நான் என்ன செய்வேன், வழிகாட்டுவேன், ஆண்டவருக்கு நேராக செல்லுவேன் என்று சொல்லி அந்த நட்சத்திரம் நமக்கு என்ன செய்கிறது, கற்றுக் கொடுக்கிறது. இந்த மாலை நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம் என்று நம்மை நாமே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நாமும் இந்த நட்சத்திரத்தை போல சரியான பாதையில் என்ன செய்யணும், செல்லணும். ஆண்டவரை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம விட்டு என்ன செய்யணும், அகற்றணும். தவறான பாதையிலவே என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. கர்த்தர் எதை விரும்புகிறாரோ அந்த பாதையில் நாம் செல்லணும். அப்பொழுது அந்த வாழ்க்கை, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கை நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்கும். எனவே அப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் எனக்கும் தருவாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு மூன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, நாங்கள் இந்த நட்சத்திரத்தை போல சரியான பாதையில் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும் என்கின்ற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடே கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.